ஒரு நூறு வருஷத்துல வந்த சிறந்த சிறுகதைகளை தேடி படிக்கணும்னா எத்தனை ஆயிரம் புஸ்தகம் படிக்கணும், எத்தனை பேர்ட்ட கேட்கணும். அந்த பேராசிரியர் அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த நூறு சிறுகதைகள் அப்படின்னு பேராசிரியர் அரசு ஐயா அவர்கள் தொகுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பான புத்தகம். டச்சுக்காரர்களால் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு லேடன் பல்கலைக்கழகத்துல நாகப்பட்டினத்தின் ஒரு சூடாமணி விகாரத்தில் உள்ள ஒரு வெண்கல தகடு என்று அங்கு வைத்திருக்கிறார். என் மகள் அங்க இருக்க, அவ சொல்ற, அப்பா அடுத்த தடவை வரும்போது அங்க வந்து பார்க்கணும் நீங்க. தெரியும் நமக்கு எல்லார்ட்டும் கேள்வியா கேட்டா தர்ம சக்கரம்னா அதுல இருபத்தி நாலு கோடு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையா சாரநாத் தூபியில இருந்து முப்பத்தாறு தர்ம சக்கரம். இதை சொல்லும் போது என் கை கூட சிலிர்க்கிறது. எத்தனையோ விஷயங்கள் வாங்கலாம், புதிய ஆடை வாங்கலாம், புதுசு புதுசா வந்து நமக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கலாம். ஆனால் புத்தகங்கள் போன்ற ஒரு சொத்து உலகத்தில் ஒன்றுமே இருக்க முடியாது. நீங்க வாங்கி ஒரு ஐந்து புத்தகம் நான்கு புத்தகம் வாங்கி கொண்டு வச்சு சில நேரத்தில் நாலும் நம்ம படிக்க மாட்டோம். ரெண்டு புத்தகம் படிச்சிருப்போம், மீதி மூணு புத்தகம் அப்படியே இருக்கும். நம்மளால் அதை தூரெல்லாம் போட மாட்டோம். யாராவது நம் வீட்டு பிள்ளைகள் ஒரு நாள் அதை எடுத்து வாசிப்பாங்க. நமக்கே என்றைக்காவது ஒரு நாள் எடுத்து படிக்கணும்னு தோணும். அந்த புத்தகங்கள் கொடுக்கக்கூடிய அறிவு வேற எதுவும் கிடைக்காது, வேற எங்கிருந்தும் நம்மால் எடுக்க முடியாது. சமீபத்தில் நான் படித்துக் கொண்டிருக்கிற ஒரு புத்தகம் வந்து இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த நூறு சிறுகதைகள் அப்படின்னு பேராசிரியர் அரசு ஐயா அவர்கள் தொகுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பான புத்தகம். நம்மால ஒரு நூறு வருஷத்துல வந்த சிறந்த சிறுகதைகளை தேடி படிக்கணும்னா எத்தனை ஆயிரம் புத்தகம் படிக்கணும், எத்தனை பேர்ட்ட கேட்கணும். அந்த பேராசிரியர் அவர்கள் அவ்வளோ அழகாக தொகுத்திருக்காங்க. எனக்கு படி பார்த்தோடனே அந்த புத்தகத்தை பார்த்தோடனே அப்படியே அவர் எழுதுறாரு. முதல்ல வந்து Puthumaipithan இல் ஆரம்பித்து சீசு செல்லப்பாவில் முதல் பாகம் முடிகிறது அப்படின்னு ஒரு ஐம்பது முப்பது கதை நான் எடுத்து படிக்க ஆரம்பி. முதல் கதை செல்லம்மாள், Puthumaipithan உடைய அந்த காலத்துல மிகச்சிறப்பான ஒரு கதை செல்லம்மாள். அந்த கதை துவங்கும் போது அந்த அம்மா வந்து மரணப்படுக்கையில் இருக்காங்க. அந்த வா அந்த ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய செல்லம்மாளுக்கும் அவருடைய கணவர் பிரம்மநாயகத்துக்கும் உள்ள உரையாடல் தான் அந்த புத்தகம், அந்த கதை. அதை படிக்க படிக்க அந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்வு எவ்வளவு அழகாக இருந்தது. அன்றைக்கு அந்த மரணப்படுக்கையில் இருந்தக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பொருளாதார வசதி இல்லாத நடுத்தர வசதி உள்ள ஒரு மனிதர் எப்படியெல்லாம் அவர் பாதுகாத்தார். அதுக்கு ஒரு சித்த வைத்தியரை கூட்டு வராரு, அப்புறம் ஒரு நவீன மருத்துவரை கூட்டு வராரு. அவர் வந்து ஒன்று ஒன்றா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த செந்தூரம் கொடுக்கறது. அன்னைக்கு ஒரு மாடாக்குழியில் உள்ள விளக்கில் வந்து ஒரு ஊசியை சூடு பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போகிற காட்சி. கடைசி கடைசியாக தான் ஆசையாக கேட்ட அந்த பச்சை கலர் புடவையை மரணம் அடைந்த பிறகு அந்த செல்லம்மாளுக்கு போர்த்தி விட்டு முடியக்கூடிய அந்த கதை இப்பொழுதும் மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு Puthumaipithan வந்து தமிழ்நாட்டு சிறுகதைகள்ல நாவல்ல அவர் ஒரு புரட்சிக்காரர். அவர் தான் வந்து அந்த தமிழ்நாட்டு சிறுகதையினுடைய மிக மிக ஒரு முக்கிய கர்த்தா என்று சொல்லலாம். அப்படி அழகான ஒரு கதை. அதே மாதிரி உங்க ஊர்ல T Janakiraman எழுதிய சிலிர்ப்பு அந்த கதை.
நான் ஒரு முறை அதை வந்து நடைப்பயிற்சி போகும்போதெல்லாம் காதில் நான் பவா செல்லத்துறையினுடைய கதை சொல்கிறத கேட்டுகிட்டே போகிற பழக்கம் உண்டு. அப்படி நான் அவர் தி ஜானகிராமன் எழுதின அந்த சிலிர்ப்பை நான் ஒரு முறை கேட்டிருக்கேன். ஆனால் அந்த பேர் மறந்து போச்சு. ஆனால் அவர் அரசு சாருடைய புக்கில் அந்த சிலிர்ப்பு கதையை படித்தோடனே திரும்ப படிக்கணும் அப்படின்னு அந்த முழுக்க ஒரு பதினஞ்சு பக்கம் உள்ள கதை. அது அழகாக அன்றைக்கு ஒரு தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணத்துக்கு ரயிலில் வரக்கூடிய ஒரு அப்பா பையனை கூட்டு வராரு, இன்னொரு அம்மா ஒரு பொண்ணை கூட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரயிலில் உட்கார்ந்து பேசி கொண்டு வருவது தான் கதை. அதுக்குள்ள அன்னைக்கு இருக்க வாழ்க்கையை அவ்வளவு அழகாக அந்த சிலிர்ப்பு கதையில் அந்த பையன் வந்து பெங்களூர்லேருந்து வருவான். பெங்களூரில் பையனை கூட்டிட்டு மாமா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு திரும்ப கூட்டு வருவார். அவங்க மாமா வீட்டிலேருந்து கிளம்பும் போது ரயில்வே நிலையத்தில் ஆரஞ்சு பழம் இருக்கும். இந்த குட்டி பையன் பிச்சு மாமா, அவர் பிச்சு பிச்சுமணி அவர் பேர், பிச்சு மாமா எனக்கு ஆரஞ்சு வாங்கித்தா அப்படின்னு கேட்பார். அவர் காதில் விழாதது போல் திரும்பி கொண்டிருந்தார் அப்படின்னு எழுதுவார். அதில் அவருக்கு கா ஆரஞ்சு பழம் வாங்கணும்னு அந்த பையன் கேட்டது தெரியும், ஆனால் வாங்கி கொடுத்தா காசாகுமே திருப்பி நின்னாரு அப்படின்னு அதை செய்தி இருக்கும். அந்த பையன் உட்கார்ந்த உடனே சொல்லுவான், மாமா வந்து ஆரஞ்சு பழம் கேட்ட உடனே வாங்கி கொடுக்கல, அவர் தான் தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாருல, அவர் ஏன் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுக்கல, நீயாவது நூறுரூவா சம்பளம் வாங்குற அப்படின்னு சொல்லுவார். உடனே அப்பா கேட்பார், நான் நூறுரூவா சம்பளம் வாங்குறேன்னு உனக்கு யாருடா சொன்னா அப்படின்னு. பிச்சு மாமா தான் சொன்னார் அப்படிம்பா. அப்போ அவர் போட்டு கொடுத்துருக்காரு, உங்களை விட பெரிய ஆளு நான் அப்படின்னு அந்த கா அந்த அதில் அந்த ஓட்டத்தில் அந்த பையனை சொன்ன விஷயமா இருக்கும். பையன் ஏக்கத்தோடு வந்து அந்த ரயிலில் உட்காந்துருப்பான். ரயிலில் நிறைய ஆரஞ்சு பழ தொலிகள் கிடக்கும் அந்த குப்பையில். அந்த ஆரஞ்சு பழ தொலிகள் இருக்கும்போது பார்த்தா முன்னாடி இருக்கவங்களாம் வாங்கியிருப்பாங்க. அந்த பையன் ஏக்கத்தோடு பார்த்ததை அவர் எழுதுவார். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஒரு அம்மா வந்து ஏறும். அந்த பொண்ணு பத்து வயது அம்மா பொண்ணு. அந்த பத்து வயது பொண்ணை வந்து எங்கம்மா கூட்டு போறீங்க பொண்ணை, நீங்கள் அவள் பொண்ணுன்னு நினச்சி கேட்பாங்க. இல்லை இல்லை என் பொண்ணு இல்லை, எங்கள் வீட்டில் வேலைக்கு இருந்த பொண்ணு, இப்போ இன்னொரு ஜட்ஜ் ஐயா வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. பத்து வயது குழந்தை வேலைக்கு எங்கே போகிறது என்றால் ஹவுராவுக்கு போகிறாங்க அப்படிம்பாங்க, கல்கத்தாவுக்கு பணிக்கு போகும். அந்த பிள்ளையிடம் கேட்பார் அவர், என்னம்மா நீ வேலை செய்வ அப்படின்னு கேட்டால், நான் நல்லா துணி துவைப்பேன், நல்லா பத்து பாத்திரம்லாம் தேய்ப்பேன், புடவையெல்லாம் மடித்து வைப்பேன், கை குழந்தைகளை நன்றாக பார்த்து கொள்வேன், அந்த குழந்தையை குளிப்பாட்டதெல்லாம் நான் செய்வேன். இப்போ நான் அங்கே தான் போகிறேன் வேலைக்கு, அந்த வேலைக்கு தான் போகிறேன். அன்றைக்கு வாழ்வு எப்படி இருந்தது என்பதை அந்த கதையில் அந்த குழந்தையினுடைய மொழியில் நம்மால் ஜானகிராமன் அதில் எழுதியிருப்பார். அதை படிக்கும்போது அந்த குழந்தை இந்த வயசில் இந்த வேலைக்காக அங்கே போகுதே, என்ன சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால், தீபாவளிக்கு பொங்கலுக்கு எனக்கு பாவாடையும் சட்டையும் எடுத்து கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு வேளை சோறு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லும். அந்த குழந்தையை இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது பசி நேரத்தில் திருச்சியில் போய் வண்டி நிற்கும். திருச்சியில் போய் அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு இந்த குழந்தையை கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பார் அவர் அந்த பையனையும் பொண்ணையும். அப்புறம் பேசிக்கொண்டே வருவார்கள். கும்பகோணத்தில் அந்த குழந்தைய பையனை கூட்டிட்டு இவர் இறங்கணும். அப்போ அந்த இடத்துல திருச்சியில் அவர் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவார். இவன் கேட்டுகிட்டே இருக்கானே அப்படின்னு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுத்துருவாரு.
கும்பகோணத்தில் இறங்கும்போது பையனை கூட்டிகிட்டு இறங்கிடுவார். இறங்குனதுக்கப்புறம் பையன்கிட்ட, டேய் ஆரஞ்சு பழத்தை எங்கடா வச்ச அப்படின்னு கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான், இல்லைப்பா அந்த பாப்பாவுக்கு நான் அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்துட்டேன் அப்படிம்பா. கதை அதோடு முடியும். சிலிர்ப்பு. இதை சொல்லும்போது என் கை கூட சிலிர்க்கிறது. அந்த பையன் மனசுல அந்த தான் ஆசையாக கேட்ட விஷயத்த அந்த குழந்தைக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் விளைந்திருக்கிறது அல்லவா? எவ்வளவு அழகான ஒரு கவித்துவமான ஒரு அறச்சிந்தனை அந்த இடத்துல வந்திருக்கு. இந்த கதையை இந்த நூலில், அந்த அரசு தொகுத்த நூலில் அன்னைக்கு ஜானகிராமன் எழுதின கதையை படித்ததுனால தானே எனக்கு அந்த உணர்வு வருது. அப்படியான புத்தகங்களை நீங்கள் வாசிக்க வேணுமா வேண்டாமா? நேற்று இரவு நான் வண்டியில் வரும்போது அப்போ கூட ஒரு புத்தகத்தை எடுத்து வரேன். காலையில் இப்போ ஏதாவது ஒரு படிச்சுட்டு வருவோம். என்ன புத்தகம் படிக்கலாம் எடுத்தப்ப ஒரு இந்திய பயணம் அப்படின்னு ஒரு புத்தகம் இருந்துச்சு. அது வந்து ஜெயமோகன் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் வந்து குறுக்கு வாட்டில் இந்தியாவை போன ஒரு பயணத்தை எழுதியிருந்தார். அதில் சும்மா நம்ம வந்து வரிசையாக படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாலு பக்கம். அதில் வந்து பார்க்கும்போது ஒரு சாரநாத் ஸ்தூபியை பற்றி படிப்போம். சூடாமணி விகாரம் எவ்வளவு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு மாபெரும் அறிவு இயக்கம் பௌத்தர்களால் நடத்தப்பட்ட பூமியில நம்ம நிற்கிறோங்கிறது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். அந்த சூடாமணி விகாரத்துல அவ்வளோ பெரிய அறிவு களஞ்சியமும் அறிவு இயக்கமும் அன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது வரலாற்று கூறு. அன்றைக்கு அந்த பௌத்தர்கள் வைத்திருந்த பல்வேறு வெண்கல தரவுகள் இன்னைக்கு லீடன் யூனிவர்சிட்டியில இருக்கு. நெதர்லாண்ட்ஸ்ல டச்சுக்காரர்களால் இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டு லேடன் பல்கலைக்கழகத்துல நாகப்பட்டினத்தின் ஒரு சூடாமணி விகாரத்தில் உள்ள ஒரு வெண்கல தகடு என்று அங்கு வைத்திருக்கிறாள். என் மகள் அங்க இருக்க, அவ சொல்ற, அப்பா அடுத்த தடவை வரும்போது அங்க வந்து பார்க்கணும், நீங்க அங்க வந்து லேடன் பல்கலைக்கழகத்தை வச்சிருக்கதா போட்டிருக்காங்க, நம்ம போய் தேடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு அந்த ஒரு அதை பார்க்கும்போது நான் நேற்று அந்த புத்தகத்தில் படிக்கும்போது அந்த சாரநாத் தூபியை பற்றி படித்தேன். அவர் எழுதுறார், அவர் வந்து எங்கேயோ வாரணாசியிலேருந்து சாரநாத்துக்கு வண்டியில் போன ஒரு நாளையும் அந்த ஸ்தூபியை பார்த்து அங்கே எல்லாம் சிதைவுபட்ட செங்கல் ஸ்தூபிகள்லாம் சிதைவுபட்டு உடைந்து கிடக்கக்கூடிய காட்சிகளை அவர் விவரிக்கிறார். பல பல மக்கள் இப்போ அங்கே இருக்கக்கூடிய செங்கல்களை தோண்டி எடுத்துட்டு போனதெல்லாம் அவர் எழுதுறாரு. அதை எழுதும்போது அவர் அங்கதான் அப்போ இன்னைக்கு நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த நான்கு சிங்கங்கள் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அசோக ஸ்தூபின்னு சொல்லதும், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தர்ம சக்கரம். இன்னைக்கு நம்ம தெரியும், நமக்கு எல்லார்ட்டும் கேள்வியாக கேட்டால் தர்ம சக்கரம்னா அதில் இருபத்தி நாலு கோடு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் உண்மையாக சாரநாத் தூபியிலிருந்து முப்பத்தாறு தர்ம சக்கரம். அந்த முப்பத்தாறு தர்ம சக்கரம் என்பது பௌத்தத்தினுடைய ஒரு குறியீடு. இதெல்லாம் இப்படியான விஷயங்கள். நான் ஒரு சித்த மருத்துவன், சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நான் தேடுறேன், படிக்கிறேன், பேசுறேன். ஆனால் அதை தாண்டி இப்படியான நூல்கள் வழியாக வாசிக்கும் போது மட்டும்தான் சக சமுதாயமும் சமூகத்தையும் புரிந்து கொள்ள முடிக்கிறது. வீடு கட்டுறோம் நாங்கள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். வீட்டில் ஒவ்வொருத்தரும் என் மனைவி ரெண்டு அறை வைக்கணும், ரெண்டு பெட்ரூம் வேணும் நமக்கு, நமக்கு ஒன்று குழந்தைகள் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் வந்து அந்த கட்டட கலைஞரிடம் சொன்னேன், எனக்கு ஒரு அறை வேணும், அது நூலக அறை அப்படின்னு லைப்ரரி வேணும்னு கேட்குறேன். என்கிட்ட ஐயாயிரம் புக்கு கிட்ட இருக்குது, நான் அதெல்லாம் அடுக்கி வைக்கணும். அதெல்லாம் நாவல்கள் தனியாக, கட்டுரைகள் தனியாக, இலக்கியங்கள் தனியாக, சமூக சிந்தனையாளர்களுடைய கருத்துக்கள் தனியாக, அப்படிலாம் அடுக்கி வைக்கணும். அதுதான் எனக்கான ஆசையாக இருந்துச்சு. சார் இதுக்கு நூற்றி ஐம்பது சதுர அடி அடிஷ்னலாக வேணும்.
இது எதுக்கு இது, நீங்கள் வேணால் உங்கள் பெட்ரூம்லேயே ஓரம் பூரம் புஸ்தகத்தை அடுக்கிக்கோங்களேன் அப்படிலாம் கேட்டார். இல்லை இல்லை, எனக்கு அங்கே பெட்ரூம்லேயே புஸ்தகம் எடுக்கிறது வேணும், பட் இப்படி ஒரு அறை வேணும் என்று. இன்றைக்கு என் வீட்டில் நான் அதை என் நண்பர்கள்லாம் வரும்போது அந்த நூலக அறைக்கு அழைத்து செல்வதுதான் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இங்கே பாருங்க தேவதேவன் இருக்காரு, இங்கே பாருங்க வண்ணதாசன் இருக்காரு, இங்கே பாருங்க வண்ணநிலவன் இருக்காரு, இங்கே பாருங்க எல்லாம் அப்படி அத்தனை கட்டுரைகளையும் கவிதைகளையும் பார்க்கும்போது அவர்கள் எல்லோரும் நம்மோடு இருக்கிறதை விட ஒரு பெரிய அறிவாற்றல் எங்கே கிடைத்து விடும். உங்கள் இல்லங்களில் உங்கள் வீட்டில் குறைந்தபட்சம் ஒவ்வொரு புத்தக காட்சிகளும் இரண்டு மூன்று புத்தகங்கள், அது வரலாற்று புத்தகமாக இருக்கட்டும், கவிதை புத்தகமாக இருக்கட்டும், சமூக புத்தகமாக இருக்கட்டும், தத்துவ புத்தகமாக இருக்கட்டும், பயணங்கள் பற்றிய புத்தகமாக இருக்கட்டும், ஏதாவது ரெண்டு புத்தகம் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து பக்கங்களை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. நம்ம தட்டையா பாடத்துக்கு நீட்டுக்கு படிக்கிறேன், ஜேஇக்கு படிக்கிறேன், அதுக்கான புஸ்தகம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு தட்டையா இருக்கிறதுனால சமூகத்தில் பெருவளர்ச்சியை அடைந்து விட முடியாது. பக்கவாட்டில் என்ன நடக்கிறது, வரலாறு என்ன சொல்கிறது, சமூகம் என்ன என்ன மாதிரி நகர்ந்திருக்கிறது என்பதை பார்க்கணும்னா வாசிக்க வேண்டும் நண்பர்களே.